Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஜித் நடிப்பில் கடைசியாக வெளியான துணிவு திரைப்படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் போதே தன்னுடைய 62வது படத்தில் கமிட் ஆனார் நடிகர் அஜித். அந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்குறார். படத்துக்கு விடாமுயற்சி அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு. நீண்ட காலம் கழித்து இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடங்குச்சு. இந்த சூழலில் படம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. படத்திலிருந்து எந்த அப்டேட் வராவிட்டாலும் ஷூட்டிங் பற்றிய நிறைய ஸ்டில்ஸ் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்குது. அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அஜித்தோட PRO Suresh Chandra வெளியிட்டிருந்தார். இதனால் படம் உயிர்ப்போடு தான் இருக்குது அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் நிம்மதி அடைஞ்சாங்க. அஜர்பைஜானில் ஷூட்டிங் முடிந்தாலும் அடுத்த கட்ட ஷூட்டிங் எப்போது தொடங்கும் என்று தெரியாமல் அவருடைய ரசிகர்கள் குழம்பியிருந்தாங்க. மீண்டும் அஜர்பைஜானிலேயே ஷூட்டிங்கை நடத்த படக்குழுவு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாச்சு. மேலும் படக்குழுவும் அங்கு செல்வதற்கான வேலைகளை லைக்கா தொடங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டுச்சு. அதே சமயம் லைக்காவுக்கு பண பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக விடாமுயற்சி ஷூட்டிங்கை தற்காலிகமாக நிறுத்திவிட்டதாகவும் ஒரு தகவல் ஓடுச்சு. இதற்கிடையே அஜித்துக்கு சிறிய அளவிலான அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுச்சு. இதனையடுத்து உடல் நலம் தேறினார் நடிகர் அஜித். அதுக்கப்புறம் ஏகேவின் ரசிகர்கள் விடாமுயற்சி பற்றிய அப்டேட்டை எதிர்பார்த்திருந்த சூழல்ல யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வைத்து இயக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாச்சு. மேலும் படத்தோட ஷூட்டிங்கும் மும்முரமாக நடந்து வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் விடாமுயற்சியோட நிலைமை என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கவலை ரசிகர்களிடையே இருந்துச்சு. சூழல் இப்படி இருக்க விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் சமீபத்தில் மீண்டும் தொடங்கியிருக்கு. மேலும் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாச்சு. ஆனால் போஸ்டரை பார்த்த ரசிகர்களோ எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. மேலும் படமானது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்ப்பு எழுந்திருக்குது. ஆனால் நேற்று ஷாலினி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து அஜித்குமார் ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு சென்னைக்கு வந்துட்டார். விரைவில் அஜித் விடாமுயற்சி ஷூட்டிங்கிற்கு திரும்பவிருக்கிறார். அதுவரை மற்ற போர்ஷன்களை மகிழ் திருமேனி படமாக்குவார். இன்னும் 30 நாட்கள் படப்பிடிப்பு பாக்கி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில தான் விடாமுயற்சி படம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதன்படி விடாமுயற்சியோட OTT உரிமையை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான் வாங்கியிருக்கு. மொத்தம் 70 கோடி ரூபாய் கொடுத்து படத்தை வாங்கியிருக்கும் அந்த நிறுவனம் அக்டோபர் மாதமே படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும், அப்போதுதான் எங்களுக்கு ஸ்ட்ரீம் செய்ய வசதியாக இருக்கும், அப்படி அக்டோபரில் படம் ரிலீஸ் ஆகவில்லை என்றால் 70 கோடி ரூபாயை திருப்பி தர வேண்டும் அப்படின்னு படக்குழுவுக்கு கண்டிஷன் வைத்திருப்பதாக பரபரப்பான தகவல் வெளியாகியிருக்கு.